நமஸ்காரம். அடியேன் மாதவன். இந்த காணொளியில் நம்ம 12வது பாசுரத்தோட விளக்கத்தை பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இப்போ பாசுரத்தை பார்ப்போம். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நினைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின்வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தாய் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லை தாரும் அறிந்தேலோ ரெம்பாவாய் அப்படின்றது என்னுடைய பாசுரம். இந்த பாசுரத்தோட விளக்கமே மிகச்சிறந்ததாக இருக்குது. போன பாசுரத்தில் ஆண்டாள் சொல்கிறாளாம் பசுக்கள் அப்படின்னு. பசுக்களாக யாரை சொல்கிறா அப்படின்னா ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய தந்தை தாய்மார்களெல்லாம் குறிப்பிடுறாளாம். இந்த பாசுரத்தில் தமையன் தம்பிகளை இவாளையெல்லாம் குறிப்பிடுறா அப்படின்றதா இந்த பாசுரம் ஆரம்பிக்கிறது. விசேஷமான பாசுரம். இந்த விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். கனைத்திளம் கற்றெருமை அப்படின்னா எல்லாத்தையும் தெரிந்து வைத்து கொண்டிருக்கின்ற, ஆனால் யாராவது ஒருவர் இச்செயலை செய்வார்கள் என நினைத்திருக்கக்கூடிய எருமைகள் அப்படின்றாலும். கண்ணுக்குட்டிக்கு பால் தரணும் அப்படின்றது கண்டிப்பாக எருமைக்கு தெரியுமா. ஆனால் வேற ஏதாவது எருமை மாடு அந்த கண்ணுக்குட்டிக்கு பால் தந்துராதான்னு கடைசி வரைக்கும் காத்துண்டே இருக்குமா. அப்படி யாராவது வேற மாடுகள் அந்த கண்ணுக்குட்டிக்கு பாலை கொடுத்துட்டானா தன்னுடைய பாலை அதுக்கப்புறமா சுரக்குமா. இது எருமை மாடோட சுபாவம். ஆனால் தன் கண்ணுக்குட்டி சாப்பிட்றது அப்படின்னும் போது அது கம்முன்னு இருக்குமா. வேற ஏதாவது ஒரு கண்ணுக்குட்டி இந்த பாலை சாப்பிட்றதுனாலும் அப்பவும் கம்முனே இருக்குமா. வித்தியாசங்கள் தெரியாதா அப்படின்னு கேட்டால் நன்னா வித்தியாசம் தெரியுமா. ஆனால் தன்னுடைய மடியில் இருக்க கணத்தை குறைச்சிட்டா போருமானது அப்படின்னு எருமை நினைக்கும் அப்படின்றா. ஆனால் எல்லா எருமாடும் இதை மாதிரியே நினைக்குமான்னு கேட்டால் அப்படி இல்லையா. சில எருமாடுகள் தன்னால் தாங்கக்கூடிய அளவுக்கு பாலை தன் மடியிலேயே வச்சுக்கிறதாம்.
கொடுக்க மாட்டேன்றதான். கறக்கிறவா அப்படின்றவா எருமை மாட்டு பாலை கறக்கிறது கொஞ்சம் செத்த குறைவு தான். அது நோய் மருந்துக்காக அந்த பாலை கறந்து கொடுக்கறா. அதை தவிர உணவாக அதிகப்படியாக இந்த எருமை மாட்டுடைய பாலை பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு ஆயர்பாடியில் இருக்கவாள்லாம் நினைக்கிறாளாம். அப்படி இருக்கக்கூடிய எருமை மாடு தன் கண்ணுக்குட்டிக்காக சேர்த்து வைத்த பாலை வேறு கன்றுக்குட்டிகள் குடிக்கிறது. இதனால் தன் மடியிலிருந்த கணம் குறைகிறது என நினைக்கிறதாம். ஒருவேளை கண்ணுக்குட்டி குடிக்காமல் இருந்த பால் என்ன ஆறுதுன்னா தானா சுரந்து மாடை எந்த இடத்துல கட்டி வச்சிருக்காளோ அந்த இடத்துல கீழே வழியறதாம். மூணாவது வரியில என்ன சொல்றான்னா, நினைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வன் தங்காய். இப்போ எரும மாடு மடியிலேருந்து பால் வழிஞ்சுட்டு அந்த பாலே மனுஷா அதிகமாக உபயோகப்படுத்தலை. ஆனால் அந்த பால் சுரந்து இடம் மொத்தம் சேராயிட்டான். அந்த காலத்தில் இருக்கக்கூடிய தரை மண் தரை இல்லையா, இந்த பாலோட சேர்ந்து அந்த தரை மண் வந்து குழம்பி ஒரு மாதிரி சேராயிடுது. அந்த சேரை தங்காய் அப்படின்றாலாம், நற்செல்வம் அப்படின்றாலாம். ஒரு எரும மாடு தன்னுடைய வீட்டில் இருக்குன்னா பால் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்பாவெல்லாம் பசுமாட்டோட பின்னாடி போய் பசுமாட்டை பாதுகாத்து எல்லா செயலையும் செய்கிறா. இளைஞர்கள்ட்ட, அதாவது குழந்தைகளுடைய அண்ணாக்கோ தம்பிக்கோ இந்த எருமாட்டை பாதுகாக்கிற பொறுப்பை கொடுக்குறாளாம். ஏன்னா அவாதான் ஊரில் யாருக்கு இந்த பால் உதவும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணி நோய்வாய்ப்பட்டவா இல்லை முதியவர்களுக்கு இந்த பாலை கொடுத்து அவளுடைய மேனியை சரீரத்தை பாதுகாக்கிறதுக்காக இருக்கக்கூடியவா. அப்படி பாதுகாக்கிறதுக்காக இருக்கவா எல்லாரும் செல்வம் படைச்சவா. ரூபாய்க்காக இந்த பாலை அவள்கிட்ட கொடுக்கறது இல்லையா, செல்வம் அதிகமாக மிகுந்து போனவா அப்படின்றா. எதுக்கு வெறுமை இந்த பாலை கொடுக்கறதுனால? எருமாடை வளர்த்து அதை பாதுகாத்து அதன்கிட்டேருந்து கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுத்து கண்ணுக்குட்டிக்கு போக மிச்சம் தான் கறந்து அதை வியாபாரம் பண்ணுற மாதிரி இல்லாமல் ஏழை பாழைகளுக்கு கொடுக்கறது, நோய்வாய்ப்பட்டவாளுக்கு கொடுக்கறதுன்ற ஒரு சுபாவத்தில் ஒரு குடும்பத்தில் அண்ணனோ தம்பியோ இருக்கானா. அப்படியாகப்பட்ட அண்ணன் தம்பியினுடைய தங்காய் அப்படின்னு சொல்லி சொல்றா. இந்த தங்கை யாரு, எதுக்காக இப்ப அந்த தங்கையை கூப்பிடுறா அப்படின்னு பார்த்தா அடுத்த வரியில பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி, பனி பொழியிற சமயத்துல உங்காத்து வாசப்படியில வந்து நான் நின்னுண்டு எனக்கு உன்னுடைய தங்கை இன்னும் தூங்கின்னு இருக்கா, எழுப்பி அனுப்பு அப்படின்னு கேட்டுன்னு இருக்கனே, இது உன் காதல விழலையான்னு அந்த ஆத்துல இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிமார்களை பார்த்து ஆண்டாள் கேட்கிறாளாம். உன் தங்கையை எழுப்பி அனுப்பு, எதுக்காக? பாவை நோன்பு நோக்கிறதுக்காக அப்படின்னு. அடுத்த வரி இன்னும் விசேஷமா போறது. இந்த இடத்துல ராமாயண சரித்திரத்திலேருந்து வரக்கூடிய வரி அப்படின்றா இந்த வரிய. சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. இவ்வளோ பாசுரத்துல கண்ணனை பாராட்டிட்டா, இந்த இடத்துல ராமனும் கண்ணன் தான் அப்படின்னு ருஜு பண்றாளா இந்த வரியில. சினத்தினால் கோபத்தினால, தென்னிலங்கை தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய இலங்கை மாநகரை, கோமானை அவனுடைய அரசனை, செற்ற வதம் செய்த அப்படின்றது அர்த்தமாகுது. சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியான, யாருக்கு மனசுக்கு இனியான்? ஆண்டாளுடைய மனசுக்கு பிரியப்பட்டவனான ராமனை, கண்ணனை, ராமனும் இந்த இடத்துல கண்ணன் தான், மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். எதுக்காக உன் தங்கையை எழுப்புறேன்னா ராமனுடைய சரித்திரத்தை, கண்ணனுடைய சரித்திரத்தை நாம சங்கீர்த்தனமா திருப்பாவை நோன்பு நோக்கிறதுக்காக உன் தங்கையை எழுப்பி அனுப்பு அப்படின்றாளாம். இனித்தாய் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம். இப்போ அண்ணா கிட்ட சொன்னா அண்ணா எழுப்பியும் எழுந்துக்காத குழந்தைகளை இவளே கூப்பிடுறா. இனித்தாய் அழகானவளே, இன்பமானவளே, நன்கு பேசக்கூடியவளே, எழுந்திராய் எழுந்துக்கோ, நாழி ஆயிடுத்து, இனிமே தூங்கினா இது நல்லதல்ல. ஈதென்ன பேருறக்கம், இப்படி தூங்கிறது ரொம்ப தப்பு. மார்கழி மாசத்துல கார்த்தால 4 மணிக்கு அப்புறம் ஒரு பொம்நாட்டி குழந்தை தூங்குறான்னா அதை தப்பு அப்படின்னு ஆண்டாள் ருஜு பண்றாளாம் இந்த இடத்துல.
அனைத்தில்லைத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். அனைத்தும் அறிந்த கண்ணன் கிட்ட நாம் போய் நம் பாவை நோன்பை பண்ணி காமிச்சு எல்லா விதமான சகாயங்களையும் வாங்கிக்கணும், அதனால் நீ எழுந்து வந்துரு அப்படின்னு இந்த பாசுரத்துக்கு விளக்கம் கொடுக்குறாளாம் ஆண்டாள். அவ்வளோ விசேஷமான பாசுரம். இந்த பாசுரத்தில் நாம் தொடர்ந்து ஆச்சாரியன் என்ன சாய்க்கிறா அப்படின்றத பார்த்துன்னு வரோம். அப்படி பார்க்குற இந்த பாசுரத்தினோட விளக்கத்தை பார்ப்போம். ஆச்சாரியன் ஒரு உபன்யாசத்தின் போது சாய்க்கிச்சே, இந்த பாசுரத்துக்கும் பிரணவத்துக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னுட்டார். ஆண்டாள் ராமனை கொண்டு போறா, ஆச்சாரியன் பிரணவத்துக்கே கொண்டு போறாராம். திருப்பாற்கடல்ல எழுந்திருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மியும் அப்படின்னு இந்த இடத்துல கொண்டு போறாளாம். எல்லா வித செல்வங்களும் நிறைந்தவனுடைய தங்கை அப்படின்ற இடத்துல எல்லா விதமான சமாச்சாரங்களையும் தரக்கூடிய அப்படின்றதா அர்த்தமா இருக்கு. செல்வம் நிறைந்த அப்படின்றதுல பரமசிவன், சிவனை இந்த இடத்துல ஈஸ்வரனை குறிப்பிடுறாளாம். நோய்வாய்ப்பட்டிருக்கவா எல்லாரையும் காப்பாற்றி அரவணைக்கக்கூடிய ஈஸ்வரனுடைய தங்கையான அப்படின்னு இந்த இடத்துல கொண்டு வரா பெரியவா ஆச்சாரியன்லாம். அப்படி கொண்டு வரக்கூடிய தங்கையினுடைய கணவனான பரந்தாமனை பாராட்டாமல் இருப்பது தவறு. அந்த பரந்தாமனே ராமனுடைய உருவில் வந்து இலங்கையில் இருந்த ராவணனை வதம் செய்து பூலோகத்தை மீண்டும் தழைக்க வைத்த, பூலோகத்தில் அனைத்தையும் செய்து காட்டிய ராவணனுடைய அவதாரத்திலிருந்து சற்றே குறையில்லாமல் இருக்கக்கூடிய கண்ணனே. கண்ணன் தனது அவதாரத்தில் பூலோகத்தை தழைத்து வைக்கக்கூடிய எல்லா செயல்களையும் செய்யக்கூடிய வன். அதனால் இந்த கண்ணனுடைய சரித்திரத்தில் எப்படி அவர் பசுக்களையும் ஜனங்களையும் மக்களையும் அரவணைத்தார் போல், ராமன் எப்படி தன்னுடைய சரித்திரத்தில் ஜனங்களுக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது அவர்களை அரவணைத்தார் போல், பாற்கடலில் வீட்டிருக்கக்கூடிய பரந்தாமன் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் தனது பக்தர்களை அரவணைப்பதைப் போல், ஈஸ்வரனுடைய தங்கையுமான மகாலட்சுமியும் எல்லா விதமான சௌகரியங்களையும் கொண்டு தன்னுடைய பக்தர்களை அரவணைத்து அதன் மூலமாக பூலோகத்தை செழிக்க வைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றா. வசுதேவ குடும்பம் அப்படின்ற விசேஷமான இந்த பாரம்பரியத்தில் ஈஸ்வரனும் அங்கமா மகாலட்சுமியோட அண்ணா அப்படின்றதா கொண்டு வரா. ஈஸ்வரனை குறிப்பிடச்சே மருத்துவத்தில் சிறந்தவர், எல்லா விதமான ஜனங்களுக்கும் சகாயம் பண்ணக்கூடியவர் அப்படின்னு கொண்டு வரா. பெருமாளே பரந்தாமனே மருத்துவத்தில் சிறந்தவர் தானே அப்படின்னா, ஆமாம், அது ஒரு விதமான மருத்துவமா, இது ஒரு விதமான மருத்துவமா. இந்த ரெண்டு மருத்துவமும் சேர்ந்து பூலோகத்தை சம பங்கு சரம் வாரியாக தரம் பிரிக்காமல் நல்லதையே செய்கின்றன. அதனால தான் சொல்றா, மருத்துவ பால், எருமையினுடைய பால் மருத்துவ பால். அது சிலருக்கு ஜீரணமாகாது, சிலருக்கு ஜீரணமாகும், சிலருக்கு பசி எடுக்க வைக்கும், சிலருக்கு பசியை எடுக்காமல் தடுக்கும். இப்படி மனுஷ பிறவிகளில் விதவிதமாக இருக்கவா எல்லாரையும் அரவணைத்து பூலோகத்தில் ஈஸ்வரனும் பரந்தாமனும் எல்லாவித நற்செயல்களையும் செய்கிறார்கள். அவர்களுக்குண்டான துதியை பாடி நாம் பெருமாள் வசுதேவ குடும்பத்தில் இணைந்து இந்த திருப்பாவை நோன்பை நோற்றோமேயானால் இந்த 12வது பாசுரத்தில் வசுதேவ குடும்பத்தையே வணங்கியதாக கொண்டு எல்லா விதமான சௌபாகியங்களையும் பெறலாம் அப்படின்னு ஆச்சாரியன் உபன்யாசங்கள் சாய்க்கும் போது சேர்க்கிறார். எல்லாரும் அப்படியாப்பட்ட இந்த விசேஷமான பாசுரத்துக்கு விளக்கத்தை பார்க்கும்போது ஆற்றுல இருக்கக்கூடிய நந்தகோபர், ஆற்றுல இருக்கக்கூடிய அண்ணன்மார்கள் தன்னுடைய தங்கைகளை எழுப்பாம இருக்காளே, எழுப்புங்கோ. அப்படி எழுப்பினவாளை நீங்கள் என்ன பண்ணுறது? என்னோட அனுப்பி வைங்கோ. என்னோட எதுக்கு அனுப்பணும்? ராமனுடைய சரித்திரத்தை கண்ணன் முன்னாடி சொல்லி காமிச்சு கண்ணனுடைய திருவருளை பெற்று அரங்கநாதர் கோவிலில் நாங்கள் திருப்பாவை நோன்பு நோக்குறோன்றதை கண்ணனுக்கு தெரியப்படுத்தணும். அதனாலே உங்கள் தங்கைகளை எழுப்பி எங்களுடன் அனுப்பி, அதாவது மகாலட்சுமியை ஆண்டாள் தன்னுடைய கோஷ்டியில சேர்த்துண்டு அதன் மூலமா இந்த திருப்பாவை நோன்பை நோத்து பரந்தாமனுக்கு தெரியப்படுத்தணுன்ற மாதிரியா இந்த உபன்யாசத்தை முடிக்கிறான். விசேஷமான உபன்யாசம், எல்லாரும் கேட்கறதுக்கு பாக்கியம் கிடைக்கணும். ஏறக்குறைய 3.5 மணி நாழி ஒவ்வொன்றுத்துக்கும் விளக்கம் கொடுத்து இந்த உபன்யாசத்தை பூர்த்தி பண்ணார் ஆச்சாரியன். நமக்கு அவ்வளோ அவகாசம் இல்லை, குறிப்பிட்ட இடத்துல இதை எப்படின்னு தெரியப்படுத்தியிருக்கேன். பாக்கியம். மேலும் விளக்கங்களை அடுத்த காணொளிகளில் காண்போம். அடியேன் மாதவன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.